ஹாய் எல்லாருக்கும். நாம எப்படி பறக்கிறோம்? பாக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளான கேள்வி மாதிரி இருந்தாலும் இதுக்குள்ள ரெண்டு முற்றிலும் வேற வேற ஆனா ரொம்பவே ஆச்சரியமான பதில்கள் இருக்கு. இன்னைக்கு நாம அந்த ரெண்டு தத்துவங்களையும் தான் அலசி ஆராய போறோம். ஆமாங்க, கிராவிட்டி, நம்மள பூமிக்கு இழுத்து பிடிச்சு வச்சிருக்கிற அந்த சக்தி. இதுதான் நம்ம எல்லாருக்குமான பொதுவான ஒரு சவால். மனுஷனோட அறிவு இந்த சவாலை எப்படி ரெண்டு வித்தியாசமான வழியில ஜெயிச்சதுன்னு தான் இந்த முழு விளக்கத்திலையும் பார்க்க போறோம். இது நம்ம கதையில வர்ற ரெண்டு ஹீரோஸ் மாதிரி இவங்க தான். ஒன்னு நிலையான இறக்கை கொண்ட விமானம், அதாவது பிளேன். இன்னொன்னு சுழலும் இறக்கை கொண்ட ஹெலிகாப்டர். ரெண்டுமே ஒரே சவாலை தான் சந்திக்குது. ஆனா தீர்வு காண்ற வழிதான் முற்றிலும் வேற. சரி, வாங்க நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். முதல்ல பறக்கறதுல என்ன பெரிய சவால் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இறக்க, சுழலின்னு ரெண்டு தீர்வுகளையும் ஒன்னொன்னா ஆழமா பார்க்கலாம். அதுக்குள்ள இருக்கிற வித்தியாசங்களை பார்த்துட்டு கடைசியா எதிர்காலத்துல என்ன நடக்குதுன்னு ஒரு பார்வை பார்க்கலாம். இங்க நாம பலூன் மாதிரி காத்துல மிதக்கிற விஷயங்களை பத்தி பேச போறதில்ல. அது வேற டெக்னாலஜி. நாம பார்க்க போறது காற்றை விட கனமா இருக்கிற பெரிய பெரிய மிஷின்கள் எப்படி கிராவிட்டியை தோக்கடிச்சு வானத்துல பறக்குதுங்கிறத பத்தி தான். சரி, முதல் தீர்வு இறக்கை, அதாவது விங். இது முழுக்க முழுக்க வேகம் அப்புறம் நேர்த்தி சம்பந்தப்பட்டது. முன்னாடி போற வேகத்தை வச்சு இது எப்படி காற்று தனக்கு சாதகமா மாத்திக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு இறக்கை எப்படி ஒரு விமானத்தை மேல தூக்குது? இது ஏதோ மேஜிக் மாதிரி தோணலாம். ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிறது பெர்னோலியன் தத்துவங்கிற ஒரு சிம்பிளான இயற்பியல் விதிதான். வேணும்னா நீங்களே ஒரு சின்ன பேப்பர் துண்டா உங்க உதட்டுக்கு கீழே வச்சு அதுக்கு மேல வேகமா ஊதி பாருங்க. அந்த பேப்பர் மேல தூக்கும். அதேதான் இங்கேயும் நடக்குது. இறக்கையோட வளைஞ்ச மேல் பக்கத்துல காத்து வேகமா போறதால அங்க அழுத்தம் கம்மியாகுது. கீழே மெதுவா போற காத்துல அழுத்தம் அதிகமா இருக்கிறதால அது விமானத்தை மேல தள்ளுது. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், இதுக்கு முன்னாடி போற வேகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பிளேனுங்கிறது சும்மா இல்ல, அது பல பாகங்களோட ஒரு டீம் ஒர்க் மாதிரி. ஃபியூசிலாஜ்னு சொல்ற அதோட உடம்பு தான் நம்மள மாதிரி பயணிகளை சுமந்துட்டு போகுது. இறக்கைகள் நம்மள மேல தூக்குது. எம்பனேஜ்னு சொல்ற வால் பகுதி விமானம் தள்ளாடாம நேரா ஸ்டெடியா போறதுக்கு உதவுது. இது எல்லாம் சேர்ந்தாதான் ஒரு பாதுகாப்பான பயணம் சாத்தியமாகுது. இப்போ ரெண்டாவது சொல்யூஷனுக்கு வருவோம். சுழலி, அதாவது ரோட்டார். இது வேகம் இல்ல சக்தி, பவரை வச்சு காற்றை அடக்கி அது மூலமா எப்படி வானத்துல ஏறுறதுன்னு பார்க்கலாம். ஹெலிகாப்டர்ஸ் பாத்தீங்கன்னா சிம்பிளா நியூட்டனோட மூணாவது விதியை தான் பயன்படுத்துது. ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் ஒரு ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் இருக்கும்ல, அதான். சுழலிகள், அதாவது அதோட பிளேட்ஸ் காற்று வேகமா கீழே தள்ளுது. அது ஒரு வினை. அதுக்கு எதிர்வினையா ஹெலிகாப்டர் மேலே எழும்புது. இது எப்படி இருக்குன்னா ஒரு நீச்சல் வீரர் தண்ணிய பின்னாடி தள்ளி முன்னாடி போற மாதிரி தான். ஒரு ஹெலிகாப்டரை ஓட்டுறது ஒரு பெரிய கலைங்க. பைலட் அந்த சுழலிகளோட கோணத்தை, அதாவது ஆங்கிள சின்னதா மாற்றுறது மூலமா ஹெலிகாப்டரை மேலையும் கீழையும் முன்னாடியும் பின்னாடியும் ஏன் பக்கவாட்ல கூட நகர்த்த முடியும். இது அதுக்கு ஒரு நம்ப முடியாத சூழ்ச்சித்திறனை, அதாவது மெனூவரபிலிட்டியை கொடுக்குது.
நீங்க ஒரு சுத்துற சேர்ல உட்கார்ந்துட்டு உங்க கைய விரிச்சா என்னாகும்? நீங்களும் சுத்த ஆரம்பிப்பீங்க இல்லையா? அதுதான் முறுக்கு விசை, அதாவது டார்க். ஹெலிகாப்டரோட மெயின் ரோட்டார் சுத்தும்போது அதோட உடம்பும் எதிர் திசையில சுத்த முயற்சி பண்ணும். இத தடுக்கத்தான் இன்ஜினியர்ஸ் வால்ல ஒரு சின்ன சுழலிய வச்சாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் பல புத்திசாலித்தனமான தீர்வுகளையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இப்போதான் அசலான போட்டிக்கு வரோம். இறக்கைக்கும் சுழலிக்கும் நடுவுல இருக்கிற அந்த பெரிய போட்டி. உங்களுக்கு வேகம் முக்கியமா இல்ல பல்துறை திறன், அதாவது வெர்சடாலிட்டி முக்கியமா? இதான் இங்க கேள்வி. இந்த டேபிள பார்த்தாலே உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடும். நீங்க ஒரு கண்டத்துல இருந்து இன்னொரு கண்டத்துக்கு போகணும்னா கண்டிப்பா அதிக வேகமும் அதிக தூரம் போற திறனும் இருக்கிற விமானம் தான் உங்க சாய்ஸ். ஆனா ஒரு மலை உச்சிக்கு போகணும், இல்ல ஒரு சிட்டிக்கு நடுவுல ஒரு பில்டிங் மேல இறங்கணும்னா அதுக்கு ரன்வேயே தேவைப்படாத ஹெலிகாப்டர் தான் உங்களுக்கு உதவி பண்ணும். மணிக்கு அறுநூறு மைல். யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர். இந்த வேகத்துல போனா சில மணி நேரத்துல உலகத்தோட மறுபக்கத்துக்கே போயிடலாம். இதுதான் நிலையான இறக்கையோட பவர். இப்போ இத முன்னாடி சொன்ன நம்பரோட ஒப்பிட்டு பாருங்க. ஒரே இடத்துல நிக்கிற திறனுக்காகவும் எங்க வேணும்னாலும் இறங்குற வசதிக்காகவும் வேகத்துல ஒரு பெரிய விலைய கொடுக்க வேண்டியிருக்கு. இதுதான் அந்த வேகம் வெர்சஸ் பலதுறை திறனுக்கு நடுவுல இருக்கிற பெரிய பரிமாற்றம், அதாவது ட்ரேட் ஆஃப். அப்போ இறக்கையா இல்ல சுழலியா, இதுல ஏதாவது ஒண்ணுதான் தேர்ந்தெடுக்கணுமா? இப்போ இருக்க இன்ஜினியர்ஸ் என்ன கேக்குறாங்கன்னா, ஏன் ரெண்டையும் ஒன்னா சேர்க்க கூடாதுன்னு கேக்குறாங்க. எதிர்காலத்துல இந்த ரெண்டு உலகங்களும் எப்படி ஒண்ணு சேருதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் தான் இந்த வி டுவெண்ட்டி டூ ஆஸ்ப்ரே. இது ஒரு ஹெலிகாப்டர் மாதிரியும் வேலை செய்யும், ஒரு விமானம் மாதிரியும் வேலை செய்யும். ஒரு அற்புதமான ஹைபிரிட் மிஷின். இதுதான் அந்த கலப்பினங்களோட எதிர்காலம்.
இதோட திறமைய பாருங்களேன். முதல்ல ஒரு ஹெலிகாப்டர் மாதிரி நேரா மேல எழும்பும். அப்புறம் வானத்துல பறக்கும் போதே அதோட சுழலிகளை முன்னாடி திருப்பி ஒரு விமானம் மாதிரி அதிவேகமா பறக்க ஆரம்பிச்சிடும். இது ரெண்டு உலகத்தோட சிறந்த விஷயங்களையும் ஒன்னா கொண்டு வருது.
பறக்கும் கார்கள். ஆமாங்க, இது இனிமே சயின்ஸ் ஃபிக்ஷன் இல்ல. இ V T O L, அதாவது electric vertical take off and landing விமானங்கள் ஹெலிகாப்டரோட வசதியையும் எலக்ட்ரிக் என்ஜினோட அமைதியையும் ஒன்னா சேர்த்து நம்ம நகரங்களோட போக்குவரத்தையே மாத்த போகுது. இந்த ஒரு வரி எல்லாத்தையும் அழகா சொல்லிரும். விமானம் காற்ற வெல்கிறது, ஹெலிகாப்டர் அதை பழக்கப்படுத்துகிறது. ஒன்னு வேகத்தால உலகத்தை இணைக்குது, இன்னொன்னு அதோட நெகிழ்வுத்தன்மையால எங்க வேணாலும் போறதுக்கு வழிவகுக்குது. இறக்கை, சுழலி, இதுக்கப்புறம் அடுத்து என்ன? எலக்ட்ரிக் ஃப்ளைட், Artificial Intelligence எல்லாம் வரப்போகுது. வானம் தான் எல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனா இப்போ அதுவும் எல்லை இல்ல. விமான பயணத்தோட அடுத்த கட்டம் நம்ம கற்பனைக்கும் அப்பாற்பட்டதா இருக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.